மகரம் ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி 2025லேருந்து 2027 வரை 2.5 ஆண்டுகள் உங்களுக்கு ஏழரை சனி முடிந்தது. நல்ல காலகட்டம் ஆரம்பித்து விட்டது என குடுகுடுப்பக்காரன் சொல்கிற மாதிரி நல்ல காலம் ஆரம்பிச்சிட்டு நல்ல காலம் ஆரம்பிச்சிட்டுன்னு உங்களுக்கு என்ன செய்யலாம், தைரியமாக சொல்லலாம். கடந்த 7.5 வருடங்களாக பட்ட கஷ்டங்கள் எத்தனை, அவமானங்கள் எத்தனை, பிரச்சனைகளை எப்படி சமாளித்தோம், பொருளாதார பிரச்சனைகளை எப்படி சமாளித்தோம், வேலை தொழில் எல்லாம் இடையூறுகள், திருமணம் இன்னும் தட்டிக்கிட்டே போகுது. இப்படி பலருடைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதிவு. கண்டிப்பாக இப்போது நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் சிறப்பாக நடக்கும். மாணவ மாணவிகள் நன்றாக படிக்கக்கூடிய காலம். நல்லா இப்போ தான் படிப்பு மேலே அக்கறையும் அவங்களுக்கு வரும். நல்ல உயர் மதிப்பெண், உயர்ந்த கல்வி, உயர்ந்த அந்தஸ்து சூப்பராக கிடைக்கும். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலை தேடுபவர்களுக்கு கண்டிப்பாக இந்த அடுத்த சனிப்பெயர்ச்சியில் சூப்பராக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு மகராசி அன்பர்களுக்கு. அதில் நல்ல சம்பளமும் கிடைக்கும். உங்களுடைய என்ன ஆற்றல் இருக்கோ அந்த ஆற்றலை சூப்பராக பயன்படுத்துவீங்க. வேலைக்கு போவீங்க. வேலையில் நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். எதிர்பார்த்த ப்ரமோஷன்லாம் கூட அடுத்தடுத்து கிடைக்கும். அப்போது நமக்கு நல்ல வேலை கிடச்சிருச்சு, அடுத்து என்ன, திருமணம் தான். வரன் பார்க்கலாம். நல்ல உங்களுக்கு ஏற்ற மனைவி கிடைக்கும். உங்களை போல் வேலை பார்க்கக்கூடிய மனைவிகள் கூட கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் பெண்களுக்கு நல்ல அற்புதமான என்ன செய்வார் வீட்டுக்காரர் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய காலம். நல்ல திருமணத்தையும் கிராண்டாக நடத்துவீங்க. ஏன்னா உங்களுடைய அந்தஸ்து கூடிட்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் திருமணத்துக்கு பிறகு குழந்தை பேர் ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் திருமணம் முடிஞ்சு குழந்தை பாக்கியம் இல்லாத கணவன் மனைவிகள் நிறைய உற்றார் உறவு சொந்த பந்தங்களுடைய பேச்சுகளை கேட்க முடியாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ சூப்பராக இப்போ இந்த பயிற்சியில் குழந்தை பாக்கியம் ரொம்ப சூப்பராக நமக்கு எதிர்பார்த்த மாதிரியே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சிறப்பாக என்ன சொல்லுவாங்க, சுபமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு கொண்டு. அதே மாதிரி குழந்தைகளால் உங்களுக்கு நன்மை, அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் ரொம்ப சூப்பராக செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் உங்களை நிறைய மதிக்கக்கூடிய, இது வரைக்கும் மதிக்காத சொந்த பந்தங்கள் கூட மதிக்கும். உங்களை விட்டு விலகிய சொந்தங்கள் நண்பர்கள் கூட மறுபடியும் உங்களை அண்டி வரக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்களும் பழசம் மறந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் சூப்பராக உண்டு. அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா அந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அடுத்தால ஒரு இடம் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பார்த்து கண்டிப்பாக சூப்பரான இடம் அமையும். இல்லை பழச ஒரு இடம் வாங்கியிருக்கோம், அதனுடைய டியூவெல்லாம் கட்ட முடியாமல் இருந்தால் அதெல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. இப்போ அடுத்தால நம்ம வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சூப்பராக அதற்கான ப்ராசஸ் எல்லாம் பண்ணி நல்ல வாஸ்து பிரகாரம் அற்புதமாக இனிய இல்லத்தை நம்ம அமைச்சு அதில் அழகாக கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு.
அடுத்தால நம்மளுடைய தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் இருக்க போட்டி பொறாமைகள் அகல்வது, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்கும், நேர்மை இருக்கும். அதுபடி நீங்கள் இது வரைக்கும் உழைச்சிருப்பீங்க. அதுக்கு தகுந்த வாடிக்கையாளர்கள், நம்மளுடைய தொழில் முன்னேற்றம், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எதிர்பாராமல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தேடிக்கிட்டு இருந்திருப்போம், சரியாக கிடைக்காம அமையாமல் இருந்திருப்போம். இல்லை ஏதாவது ஒரு நாட்டில் போய் நம்ம வேலை தேடிக்கிட்டு இருப்போம், அந்த வேலை கிடச்சிரும். அதே நேரத்தில் ஒரு நாட்டில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம், அங்கே குடியுரிமை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம், குடியுரிமை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால் அந்த ப்ராசஸ்கள்லாம் வெளிநாட்டு ப்ராசஸ்ஸு, பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா எடுக்கலாம், இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சி சொல்லலாம். இது உங்களுக்கு எல்லா வகையிலையும் மகிழ்ச்சியான, சந்தோஷமான, மன நிறைவு கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. அதே மாதிரி புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் எடுக்கலாம். பெண்கள் ஆடைகள், ஆபரணங்கள், நகைகள், காஸ்மெட்டிக் பொருட்கள்லாம் வாங்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி சேர்க்கலாம். வீட்டை அலங்கரிக்கலாம். பழைய வீட்டை பராமரிப்பு பணிகள் செய்யலாம். வணிக நிறுவனங்கள் நமக்கு இடம் பார்த்து வணிக நிறுவனங்கள் கட்டி வாடகைக்கு விடலாம். இந்த மாதிரி அல்லது நம்ம ஒரு தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னொரு தொழில் பார்க்கணும் அப்படி ஆசைப்பட்டோம்னா அதனால் முயற்சிகள் எடுக்கலாம். இல்லை ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு தொழில் பார்க்குறது சின்னதாக, அல்லது தொழில் பார்த்துக்கிட்டே ஒரு சின்னதாக ஒரு வேலை பார்க்குறது, பங்கு சந்தையில் நம்ம என்ன செய்கிறது, கால் பதிக்கிறது, அரசியலில் நம்ம மெதுவாக நுழையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்கும். அரசியல் கட்சி அன்பர்களுக்கு நல்ல பதவி வாய்ப்புகள், நல்ல அற்புதமான விஷயங்கள்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு தேர்தலில் நின்னீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு நம்ம சூப்பராக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் இந்த காலகட்டத்தில் நம்ம அரசியலில் விஐபிகள் சந்திப்பு, மேலிட செல்வாக்கு, மத்திய அரசுடைய சப்போர்ட்டு, வெளிநாட்டு அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்டு, இப்படி பல விஷயங்கள் நமக்கு என்ன செய்யும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அரசு அலுவலர்களுடைய சப்போர்ட் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு சூப்பராக அரசு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வு, இடமாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நல்ல உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி. அதே போல் வயதானவர்கள் கூட தன்னுடைய உடல்நிலையை நல்லா சீரும் சிறப்புமாக பார்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி நல்ல ஆலய வழிபாடு, சிறப்பான தியானம், நல்ல உடல் வலிமைக்கான பயிற்சிகள், இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சூப்பராக எடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. எந்த ஆலயத்தில் போனாலும் நமக்கு சிறப்பு உரிமை, சிறப்பு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குலதெய்வம், நமக்கு இஷ்ட தெய்வ ஆலயங்களுக்கு கட்டுவதற்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. சில ஆலயங்களை நாமளே புனரமைக்கலாமா அப்படிங்கிற ஒரு முயற்சியிலையும் நம்ம ஈடுபடுவோம். இப்படி மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 7.5 ஆண்டுகள் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் வந்துடுச்சு. எல்லாமே நமக்கு ஜெயம் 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 அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உங்கள் ஜாதகமும் ரொம்ப பலமாக இருந்ததுன்னா இந்த பலன்கள் அத்தனையும் உங்களுக்கு ஜெயம்தான். அடுத்த 2.5 வருஷம் போடு போடுன்னு போடலாம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் என்ன செய்யுங்க, நல்ல சனி பகவானை இப்போவும் சனிக்கிழமை கும்பிடுங்க, இன்னும் முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி விநாயகர் பெருமானை கும்பிடும்போது நல்ல ஒரு மிகப்பெரிய ஏற்றங்களை நம்ம அற்புதமாக சந்திக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி காலபைரவருடைய வழிபாடு உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், தடைகள், தாமதங்களை நிவர்த்தி பண்ணி தருவார். நன்றி. தெய்வீகம் Marimuthu 9842521669. இதனுடைய செல் நம்பர், இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.